காற்றோடு பறந்த புலிகளின் அடையாளம், நதி ஓட்டத்தையே மாற்றிய ஆண்மையின் உருவம், மண்ணையும் மக்களையும் மாற்றிய மாமன்னர். இவன் வீரம் தமிழரின் இரத்தத்தில் இருந்து வந்தது. அவன் அழைத்த போர் மண்ணைக் கிழித்தது. அவன் எழுப்பிய சின்னம் இனத்தை எழ வைத்தது. ஒரே வயதில் போர்க்களம் பார்த்தவன், இரும்பு பிணைப்பு போல் மனது கொண்டவன். அவன் பெயரை சொல்லும் போது நதி கூட அடங்கும், மழை கூட கைகூப்பும். அவன்தான் திருமாவளவன் பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்ட கரிகால சோழன். இது வெறும் ஒரு மன்னனின் கதை அல்ல. இது ஒரு பேரரசின் உதயமும், ஒரு இனத்தின் எழுச்சியும், தமிழின் வீரக்காலத்தின் கர்ஜனையும். வணக்கம். இது உங்கள் சிந்தனை சுவடுகள், சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். சங்ககால சோழ நாட்டில் இருள் சூழ்ந்த காலம், அரச மரணம், சதிகள், பதற்றம். அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அவனது அழுகை சத்தம் இல்லை, அது ஒரு போரின் முழக்கம். அவனது தந்தை இளஞ்செழியன் மரணமடைந்தார். அவனது வாரிசான இச்சிறுவனை எதிரிகள் மாளிகை தீயில் எரித்தனர். உடல் சுடப்பட்டது, முகம் சிதைந்தது. ஆனால் மனம் இரும்பால் அடித்த உலோகம் போல் உறுதியாக இருந்தது. தன் உடலில் சிதைந்த காயங்களோடு வளர்ந்தான். அந்த காயங்கள் அவனுடைய பலமாகவே மாறின. தந்தையின் மரணத்தால் சோழ சிங்காசனம் அரசவையில் கைவிடப்பட்டது. சில அமைச்சர்களும் எதிரிகளும் சேர்ந்து அரசை கைப்பற்றினர். மன்னரின் வாரிசாக இருந்த கரிகாலனை சிறைப்படுத்தினர். ஆனால் சிறை அவனுக்கு ஒரு கல்லூரியாக மாறியது. அங்கேதான் அவன் பதற்றத்தையும் பொறுமையையும் கற்றான். ஏறத்தாழ 12 முதல் 15 வயதிலேயே கரிகாலன் சிறையிலிருந்து தப்பி ஓடி வந்தான். தன் சில விசுவாசிகள் உதவியுடன் சோழ நாட்டின் எல்லைப்புற பகுதிகளுக்கு வலிமையுடன் திரும்பியவன் முதலில் செய்தது மக்கள் இதயத்தில் தன்னை மீண்டும் பதிக்கச் செய்தது. நாடோறும் அவன் வீர செயல்கள் எதிரிகளை சாய்த்தது. மக்கள் அவனை தீக்குழியில் இருந்தும் துளையாமல் வந்த வீரன் என்று போற்றி ஆரம்பித்தனர். அவன் திரும்பி வந்த செய்தி சோழ மன்னரசுக்கு வலுப்படும் எதிரியாக மாறியது. அரசில் இருந்த வஞ்சகர் மன்னர்கள் அவனை பயந்தார்கள். தன் வீரப்படையோடு கரிகாலன் பழைய தலைநகரை நோக்கி படையெடுத்தான். போரில் அவன் குரல் புயலாய் இசைத்தது. சிங்காசனம் எனது உரிமை. என் தந்தையின் இரத்தத்தால் கட்டப்பட்டது. அதை விலை பேச முடியாது. மீண்டும் வீரம் கொண்டு ஏற வேண்டும். மூன்று முக்கியமான போர்களில் எதிரிகளை தோற்கடித்தவுடன் சோழ மண்டபத்தில் அனைத்து மண்டல நாயகர்களும் அமைச்சர்களும் மக்கள் அனைவரும் அவனை இரும்பு சக்கரவர்த்தியாக ஒப்புக்கொண்டார்கள். அந்த நாளில் கரிகாலன் சிங்காசனத்தில் அமர்ந்தான். தன்னை சுட்ட தீ அவனுடைய சாம்ராஜ்யத்தை பொலிவாக மாற்றியது.
ஒரு வீரன் போர்களால் தான் மக்களின் இதயத்தில் முடிசூடுவான். அந்த வகையில் முதலாம் கரிகால சோழனின் வாழ்க்கையை புரிய அவனுடைய மூன்று பெரும் போர்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றாம் வெண்ணி போர். இதுதான் கரிகால சோழனை வீர சக்கரவர்த்தியாக உலகிற்கு அறிமுகப்படுத்திய போர். வெண்ணி என்னும் இடத்தில் நடைபெற்ற இந்த போர் பாண்டியன், சேரன் மற்றும் பல சிற்றரசர்களுடன் இடித்த பெரும் மோதல். மூன்று பேரரசர்களும் சேர மன்னன் பேருவழுதி, பாண்டிய மன்னன் உழவு துஞ்சி முடுகுதலுத்துவன் மற்றும் பல சிற்றரசர்கள் ஒன்று சேர்ந்து கரிகாலனை அழிக்க முயன்றனர். ஆனால் கரிகாலனின் திட்டம், வீரர் படை, ரணவீர மனசு எல்லாம் குருதியாக கொந்தளித்தது. போர்க்களத்தில் அவரின் குதிரை பறந்து கொண்டே இருந்தது. தலை நிமிர்ந்த கொடியுடன் அவர் வெற்றி பெற்றார். இந்த வெண்ணி போரில் கரிகாலன் 11 அரசர்களை தன் காலடியில் வீழ்த்தினார். சிறப்பாக சேர மன்னனை சாய்த்த பிறகு அவனை பிடித்து பின்னாளில் சேரனை வலம் வந்து விடுபட்டதாக சில சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இரண்டாம் குன்றத்தூர் போர். கரிகாலனின் சிறு வயதில் தந்தையை இழந்ததற்கும் அரசாங்கத்தை பறிக்கப்பட்டதற்குமான பழி, அதற்கான பதில்தான் இந்த குன்றத்தூர் போர். சோழ அரசை கைப்பற்ற முயன்ற ஒரு கோட்ட நாயகர் கரிகாலனின் வாரிசு உரிமையை நிராகரித்து தனக்கு அரச பீடம் உரியது என்று அறிவித்தான். அந்த காலத்தில் அந்த பகுதி மிகவும் முக்கியமான பண்ணை நிலமாக இருந்தது. கரிகாலன் தன் சொந்த வீரர்களுடன் பெரியாற்றை கடந்தும் காடுகளை வென்றும் தன் உணர்வும் கோபமும் சேர்த்து அந்த குன்றத்தூர் பகுதியை முற்றுகையிட்டான். அந்த போரில் மின்னலை போல் தாக்கிய அவன் படை குறுகிய நேரத்தில் எதிரிகளின் மையத்தை இடித்து எறிந்தது. அதில் கரிகாலன் எதையும் சேமிக்கவில்லை. பழி தீர அவன் அந்த ஊரையே சாய்த்தான். மூன்றாவது வடகிழக்கு நுழைவுப் போர். இந்த போர் அதிகம் பேசப்படாதது. ஆனால் இதுதான் காவேரி அணைக்கும் ஆரண்ய கட்டமைப்புக்கும் பின்னால் இருக்கும் முதல் படி. வடகிழக்கு பகுதிகளில் சில பழங்குடிகள் காவேரி பாசன நிலங்களை ஆக்கிரமித்து நிலமக்களுக்கு பாதுகாப்பில்லாமல் வைத்திருந்தனர். கரிகாலன் அந்த நிலமக்களின் பாதுகாப்பை தான் முதல் கடமையாக எண்ணினார். தன் வீரப்படையுடன் அவன் அந்த பழங்குடிகளை எதிர்த்து போரிட்டான். போரில் கொலைவெறியும் இல்லை, சஞ்சலமும் இல்லை. அவன் போட்டது நீதிக்கான போர். அந்த போரின் வெற்றிக்குப் பிறகுதான் கரிகாலன் காவேரியை ஒழுங்குபடுத்த பெருமணையை கட்டும் திட்டத்தை துவக்கினார். அது அன்றைய தமிழகத்தின் பசுமையை நிர்ணயித்த தீர்மானமாயிற்று. இந்த மூன்று போர்களும் கரிகால சோழனை ஒரு சாதாரண மன்னனாக அல்ல, தமிழனின் நெஞ்சில் பொற்கோலமாக பதிந்த வீர சக்கரவர்த்தியாக மாற்றின. போர் வெற்றி பெற்ற வீரனுக்கு மக்கள் நலம் பக்கம் திரும்பும் நேரம் வந்தது. கரிகால சோழன், மூன்று பேரரசர்களையும் வீழ்த்திய வீர சக்கரவர்த்தி, தன் கண்களால் காணும் ஒவ்வொரு பசுமை நிலத்தையும் வறட்சியால் எரிந்ததை பார்த்தார். அவரது விழிகள் காவேரியை நோக்கின.
அந்த நீர்நதி ஒவ்வொரு வருடமும் வெள்ளமாக களம் புரிந்தாலும் நிலத்திற்கு நன்மை செய்யாத ஒரு அரக்கி போல் இருந்தது. இதற்கு என்ன தீர்வு என்று சிந்தித்தான். காவேரி நதிக்கு ஒரு அடக்க கட்டுப்பாடும் பாசன வாய்க்கால்களும் தேவை. அப்படியே கரிகால சோழன் தனது இரும்பு கரங்களால் ஒரு அதிசயமான பொது பணி திட்டத்தை துவக்கினான். சுமார் 12,000 கைதிகள் மற்றும் வேலைப்பாடுகள் அவன் கட்டளையை மீறாமல் மகா அணையை உருவாக்கினர். நவமடக்கா அணை ஆஜாண்டிய கட்டமைப்பாக கருதப்படும் இந்த அணை அன்று முதல் இன்று வரை தமிழ்நாட்டின் வயல்வெளிகளை உயிருடன் வைத்திருக்கும் ஜீவநதியாக மாறியது. இது ஒரு போர் இல்லை, நீருடன் போரிட்டு வென்ற மனிதனின் சாதனை. அதனால்தான் கரிகால சோழனை அணை கட்டிய அரசன் என்று சங்க இலக்கியங்கள் புகழ்கின்றன. சோழ சக்கரவர்த்தி கரிகாலன் போரில் வெற்றி கண்டான். காவேரியை கட்டி பொற்கணியாக்கினான். மக்களின் மனதில் நிழலாய் வாழ்ந்தவன். ஆனால் அவரது மறைவும் சரித்திரத்தின் மிகவும் மர்மமான பகுதியாகவே மாறியது. இலக்கியங்கள் சொல்லும் ஒன்று, மக்கள் கூறும் வேறு ஒன்று. பொதுவாக கருதப்படுகிறது, கரிகாலனின் மறைவு இயற்கை அல்ல, வஞ்சகமான கொலை எனும் சாயலை அந்த கதைகளில் காணலாம். சில வரலாற்றாசிரியர்கள் கூறுவதாவது, அவரது வெற்றிகளை பொறுக்க முடியாமல் சில நாட்டுத் தலைவர்களும் பழைய எதிரிகளும் கொல்லும் சூழ்ச்சியில் ஈடுபட்டதாக இருக்கலாம் என்று. அதற்கான சில தடயங்களை பட்டினப்பாலை மற்றும் பரிபாடல் போன்ற சங்க இலக்கியங்களில் காணலாம். மற்றொரு கதை என்னவென்றால், கரிகாலன் ஒரு புலத்தருவில் தனிமையில் தங்கியிருந்த போது அவரது பாதுகாப்பு இல்லாத அந்த தருணத்தில் துரோகிகள் வாயிலாக கொல்லப்பட்டார். மன்னனை அழித்தது பட்டாசு அல்ல, பட்டாம்பூச்சிகள் போல பறந்த வஞ்சக உள்ளங்கள்தான். மரணத்துக்குப் பிறகு சோழ மன்னவனின் உடல் காவிரி கரையில் அரசு மரபு முறையில் தகனம் செய்யப்பட்டதாகவும் அதன் பின்னர் ஒரு புனித இடத்தில் நினைவிடமாக புனிதமடையப்பட்டதாகவும் குறிப்புகள் உள்ளன. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகும். அவர் உடல் இறந்திருந்தாலும் அவர் சாதனைகள் காலத்திற்கு மிஞ்சும். அந்த நதிகள், அந்த நிலங்கள், அந்த களங்கள் இன்று வரை கரிகாலன் வாழ்ந்தான், வீரமாக வாழ்ந்தான், மரணத்தில் கூட மறையவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கரிகாலன் என்ற பெயர் இது வெறும் ஒரு மன்னனின் பெயரல்ல, இது ஒரு காலத்தின் அடையாளம். ஓர் அற்புத மனிதரின் வீரத்துக்கும் வஞ்சக மரணத்துக்கும் இடையிலான தாக்கத்தின் பெயர். நம் முன்னோர்கள் சொல்லும் காவியங்கள், கதைகள் கரிகாலனை தெய்வீக வீரராக, தீயில் எரிந்தும் தன்னைத்தானே உருவாக்கிக் கொண்ட அவதாரமாக புகழ்கின்றன. மண் உழவர்களும் நதி வழி பயணிகளும் இன்று வரை இது கரிகாலன் கட்டிய அணையால்தான் இந்த நிலம் பசுமையாக இருக்கு என்று பெருமையுடன் சொல்கிறார்கள்.
கரிகாலன் பற்றி நாம் அறிந்தது வரலாறு. ஆனால் மக்களின் எண்ணங்களில் வாழ்கிறவர் ஒரு நம்பிக்கையின் உருவம். ஒரு வீரன், ஒரு மேதை, ஒரு கட்டுமான கலைஞன். முதலாவது கரிகால சோழன். வெற்றி என்பது சிங்காசனம் மட்டும் இல்ல, தலைமுறைகளின் நெஞ்சத்தில் பதிய வேண்டும் என்பதற்கான சான்று. நீங்கள் இக்கதையை ரசித்திருந்தால் போற்றுங்கள், பகிருங்கள், பேசுங்கள். தமிழின் வீரனை கொண்டாடும் இந்த பயணத்தில் நீங்களும் ஒரு சாட்சியமாவீர். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழர் வரலாறு.